Pandian Store சீரியல்ல இனிய எபிசோட்ல தங்கமயிலோட அப்பா தங்கமயில பாக்குறதுக்காக வீட்டுக்குள்ள யாருக்கும் தெரியாம நுழையிறாரு. அதுக்கு முன்னாடியே போய் thangamayil கதவு டாப்பாவை திறந்தே வச்சிடுறாங்க இல்லையா? இப்ப உள்ளாரையும் வந்துடுறாங்க. சோ உள்ளார வந்தவரு அமைதியா போயிட்டு இருக்கும் பொழுது பக்கத்துல ஏதோ ஒரு பொருளை தட்டி விட்டுறாரு. அங்க படுத்திருக்கிற பழனி ஏந்திரிச்சிடுறாப்புல. இருந்தாலும் தங்கமயிலோட அப்பா மறைஞ்சிக்கிறாங்க. ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா தூண்ல தான் மறைஞ்சிருந்ததுனால பழனி பாத்தர்றாப்புல. ஆனா யாரு அப்படின்னு பாக்கல. திருடன் திருடன் கத்துறாப்ல. அதுக்குள்ள ஓடிடலாம் அப்படின்னு முயற்சி பண்றப்ப பழனி போய் பிடிச்சிடுறாப்ல. இருந்தாலும் கையை கடிச்சுட்டு வெளியில ஓடிடுறாப்ல. நம்ம பழனி கத்துறத பார்த்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே ஏந்திரிச்சு வராங்க. ஏந்திரிச்சு வந்தது மட்டும் இல்லாம திருடனை தேடி எல்லா இடத்துலயும் சுத்துறாங்க. ஆனா வந்து யாருமே பிடிக்க முடியல. தங்கமயிலோட அப்பா இப்ப எங்க போய் ஒளிஞ்சிருக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல gomathi யோட அண்ணன்க வீட்டு வாசல்ல தான் போய் ஒளிஞ்சுக்கிட்டு என்ன நடக்குது அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாப்ல. ஓடினவரு அப்படியே வெளியில ஓடாம அங்க போய் ஒளிஞ்சு எதுக்கு மாட்டிக்க போறாருன்னு தெரியல. சோ எல்லாருமே சுத்தி பாக்குறாங்க, கிடைக்கல இல்லையா? அதுக்கப்புறம் போய் படுத்துறாங்க. ஆனா இவங்க கத்துறது ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கும் கேட்டுருது. அது மட்டும் இல்லாம நம்ம முத்து நம்ம gomathi யோட அம்மாவுக்கு தான் ஃபர்ஸ்ட் கேக்குதாட்டுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தன்னோட பசங்க 3 பேத்தையும் எழுப்பிட்டு அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா திருடன் நம்ம வீட்டுக்கு வந்தாலும் வந்திருப்பானாட்டுக்கு அப்படின்னு சுத்தி முத்தி பார்க்க போய் அங்க தங்கமயிலோட அப்பா அவங்க கையில மாட்டிக்கிறாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி அங்கேயே வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முகத்தை பார்க்குறப்ப தான் தெரியுது இது வந்து saravanan ஓட மாமனாரு அப்படின்னு சொல்லி நம்ம குமார் தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஆக மொத்தத்துல தங்கமயிலோட அப்பா அங்க மாட்டிக்கிறாரு. என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான் தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.